உள்ள வந்து நின்னாக்கா அந்த ரெண்டு துண்டாக்கா.
ஸோ கைடு வந்து நம்மளை இப்போ லஞ்சு கூட்டிகிட்டு போவார். நாங்கள் வந்து தரமான லோக்கல் கடை கேட்டோம். உண்மையாகவே
அவரை தர லோக்கலான கடைக்கு அழைச்சிட்டு வந்துட்டாரு.
தர லோக்கல் கடைக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
அதாவது இங்க காரு, அப்படியே பக்கத்துல ரோடு, அப்படியே பக்கத்துல சாப்பாடு, சோறு. ஓகே.
ஓகே,
இங்கே வந்தப்போ இந்த டூர் கைட்டை நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப இந்த ஃபேன்சி ஃபேன்சி டூரிஸ்ட் அட்ராக்ஷன், Starbucks இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அழைச்சிட்டு போகாதீங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்கே சாப்பிடுவாங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எங்கே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு லோக்கலாக ஒரு லோக்கல் எங்கே எங்கே சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அந்த மாதிரி மேட்டராக வந்து சாப்பிட்டு பார்க்கலான்னு ஒரு idea.
What you want for drink? They got iced tea, they got mineral water.
I guess I see that.
தலைவர் 15 டைப் ஆஃப் ட்ரிங்க் இருக்கிற மாதிரி என்ன ட்ரிங்க் வேணும் உங்களுக்கு, என்ன சூஸ் பண்ணுங்க அப்படின்னு. என்ன இருக்குன்னு கேட்டால் ஐஸ் டீ இருக்கு, தண்ணி இருக்கு, எது வேணும்? ஸோ இது வந்து பக்கா லோக்கலான ஒரு டிஷ்ஷு. ஓகே, ஒரு ப்ரோ ட்ரிப்பு. ஸோ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஊருக்கு போனேன்னு வச்சுங்களேன், திருவாரூர் பக்கம் போனேன்னா மனோன்மணி மிலிட்ரி ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அது வந்து இந்த அஞ்சப்பர் தலப்பாக்கட்டி அந்த மாதிரிலாம் இல்லை, அது வந்து ஒரு தர லோக்கலான ஒரு இடம். ஆனால் அதில் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் ஹிடன் ஜெம்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இடத்துல போய் சாப்பிட்டு பாருங்க, ஒரு லோக்கல் மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஒரு ட்ரூ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்ப்போம். இது சிக்கன் நினைக்கிறேன், மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கு. ஸோ இந்த சிக்கனை வந்து சாப்பிட்டு பார்ப்போம். சில்லி செம சில்லி, உரைக்கல, ஆனால் அது வந்து செம சில்லி. ஆயம் பெலாடோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. பெலாடோ சில்லி மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. காய்கறி சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக இருக்குது ஆக்சுவலி. காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏய், காய்கறி உரைக்குதுடா.
ஆமாம், இது வந்து ஆக்சுவலி வந்து லைக் ஒரு proper Balinese like local daily சாப்பிட்ற ஃபுட் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்குது ஆக்சுவலி.
yeah,
ஸோ அங்கே ரஃப்லி இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. இது ஆக்சுவலி ஆஹா
இது வந்து சிக்கன் பொடி மாஸ் மாதிரி, இது வந்து சிக்கன் வறுத்த சிக்கன் 65 மாதிரின்னு வச்சுக்கலாமே.
ஃப்ரைட் மாதிரி வச்சுருக்காங்க.
ஆ, ஃப்ரைடு
அதாக்கா எனக்கு செம்ம பசியில் இருக்குது.
ஃப்ரைட் நல்லா இருக்கு. எல்லாமே கொஞ்சம் உப்பு கறிக்குது, பட் நல்லா இருக்கு. பாலினஸ்ல அந்த மாதிரி இருக்கும் போல. இங்கே ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பீனட்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க, இது கொடுக்கல, இக்கன் பிலிஸ் கொடுக்கல. ஸோ I think பாலினிஸ்ல வந்து அந்த இக்கன் பிலிஸ் மேட்டர் கிடையாது. இந்த உரப்புக்கா உரப்பு பத்துமான்னு கேட்டாரு, அசிங்கப்படுத்திட்டாரு.
அந்த பீனட்லேயே ஏதோ ஒரு ஜூஸ் இருக்க மாதிரி இருக்குல்ல, அந்த பேஸில் ஏதோ ஒரு ஜூஸ் போட்ட ஒரு ஃபீல்.
இந்த பாலினிஸ் பாலாக போனீங்கன்னா ஒரு ஸ்மெல் வரும், அந்த மாதிரி இருக்கு.
ஐஸ் லெமன் டீ வேணும்.
மறந்துட்டேன், அதுவும் இல்லை போல. எப்படி இருக்குன்னா சிவப்பு மிளகா இருக்குல்ல, சிவப்பு மிளகாவை வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. சிவப்பு மிளகா, எலுமிச்சை ஜூஸு, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஏதாவது ஒன்று போடுவாங்க, எதுன்னு தெரியல. அது எல்லாத்தையும் கையிலேயே அந்த இடுக்கி வச்சிருப்போம்ல அம்மிக்கல், அந்த அம்மிக்கல்லை வச்சே வந்து அரைச்சி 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 உருவாக்குற ஒரு ஒரு டேஸ்ட். அது அது அந்த அந்த ஒரு ஃபீல் இருக்குது, அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபீல்.
எனக்கு வந்து லைக் நல்லா இருக்குது. The fact that இந்த இடத்த பார்த்தாலே கொஞ்சம் கொஞ்சம் பாழடைஞ்ச இடம் மாதிரி தான் இருக்குது.
தரல்
அங்கே சாப்பிட்டுட்டு அந்த லைக் ஒரு ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் ஈட்டிங் அந்த ஃபுட் நல்லா இருக்குது, அது பிடிச்சிருக்கு.
ஐஸ் டீ வருது, ஐஸ் டீ வருது.
அதுதான்.
ஆனால் இதெல்லாம் அவங்க வீட்டிலே சமைச்சு எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
Thank you.
நல்லா இருக்கா?
உன்னோட நார்மல் ஐஸ் லெமன் டீ மாதிரி இல்லை, அதனால இவனுக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கும்.
ஆனால் சர்க்கரை ஜாஸ்தியாக இருக்கு. சர்க்கரை தண்ணி நிறையா, டீ வந்து 1%. அம்மா ரொம்ப சிம்பிள் இந்த சாப்பாடு. லைக் ரொம்ப நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணி சமைச்சிருக்காங்க வாவ்லாம் சொல்ல முடியாது. சிக்கன் மேலே சில்லி இருக்குது, அவ்வளோதான். மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டாங்க, ஒரு சில்லி இருக்குது.
மஞ்சள் தூள் போட்டு கம்மி இருக்காங்க, அது உண்மைதான்.
இது வந்து யா பெருசாக ஒன்றும் இல்லை மேட்ரு.
பிளேட்டு எல்லோ கலரில் இருக்கு பாரு.
பட் இங்கே உள்ளவங்க அப்படி தான் சாப்பிட்றாங்கன்னா பட் நல்லா இருக்கு.
நான் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் கொஞ்சம் கறி எல்லாம் போடுவாங்க அந்த மாதிரி, பட் கறி இல்லை, கொஞ்சம் ட்ரையான ஒரு ஃபீல். பட் ஏதோ ஒரு ஜூஸ் மாதிரி போட்டிருக்காங்க.
அது ஒன்று தான் மிஸ்ஸிங். ஆமாம், எல்லாத்துலையும்
ஆமாம், எல்லாத்துலேயும் உப்பு இருக்குது, லைக் கொஞ்சம் அதிகமான உப்பு இருக்குது. லைக் அந்த ஃப்ரைட் சிக்கனில் கூட you can taste அந்த சால்ட். நானே சொல்கிறேன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க அது எப்படி இருக்கும்னு அந்த உப்பு. 5 hours ஆச்சு bali யில் இருந்து. இந்த 5 ஹவர்ஸில் வந்து எனக்கு சொல்ல போனால் bali வந்து ஆக்சுவலி ரொம்ப சுடுது.
ரொம்ப சூடு.
ரொம்ப
அதாவது அவர்கிட்ட கேட்டோம் இது ஏன் இவ்வளோ சுடுதுன்னு. 40 டிகிரி வரைக்கும் போகும்னாரு. நம்மளுக்கு ஐயோ
உங்களுக்கு வீடுல தெரியாது தெரியல, அவன் வேர்க்கிறது இங்கேருந்து எனக்கு தெரியுது, அப்படி இருக்கு.
செம்ம செம்ம வேர்வை. அதுவும் மலை மேலாம் ஏற விட்டாரு முதல்ல. ஸோ ரொம்ப
இப்போ போய் குளிச்சா நல்லா இருக்கும்னு அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு சீரியஸா.
ஆனால் இல்லை, ஏன்னா இன்னும் 2 லொக்கேஷன் போகணும். நைட் வரைக்கும் வெளியில தான் இருக்க போகிறோம். ஸோ இங்கே வரதா இருந்தால்
நான் வந்து தூங்கலாம்னு நினச்சேன். bali க்கு எல்லாரும் எதுக்குங்க வருவாங்க? வந்தோமா, ரிசார்ட்ல போய் தங்கணுமா, தூங்கணுமா, சாப்பிட்டோமா, வீட்டுக்கு போனோமா, இப்படி இருக்கணும். அதை விட்டுட்டு வீட்டுக்கே போகல நாங்கள். இன்னும் காசு கட்டி ரூம் இருக்கு, ரெடியாக இருக்கு.
ஷார்ட்ஸ் போடுங்க ப்ளீஸ். நாங்கள் வந்து ஷார்ட்ஸ் போட முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் ஜீன்ஸ் போட்டிருக்கோம், நான் ஷார்ட்ஸ் மாற்ற போகிறோம்.
நாளைக்குலேருந்து ஃபுல்லாக ஷார்ட்ஸ் தான்.
நீங்கள் இங்கே வரதா இருந்தால் நீங்கள் வந்து சம்மர் டைம் தான் வர முடியும். அப்போ தான் வந்து வெதர் கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா இருக்கும். நீங்கள் வந்து குளிராக இருக்கணும்னு சொல்லிட்டு டிசம்பர் டைம் வந்தீங்கன்னா இப்போ அங்கே மான்சூன் சீசன் சொல்லுவாங்க. ஸோ ஃபுல் ஆல்மோஸ்ட் எவ்ரிடே மழை பெய்யும்.
bali யில் மழை பெஞ்சு என்னத்தை பார்க்க போறீங்க? என்ன பேசுறது தெரியல இந்த கண்டென்ட்டுக்கு. இது பேசி முடிக்கிறதுக்கு கூட முடிஞ்சு போச்சு.
ஓகே, அடுத்த வீடியோ பார்த்துங்க. பாய்.